நான் உன் அம்மாடா தங்கம், நீ என் பொண்ணு இல்ல.
இல்லை ஆன்ட்டி,
அங்கிள் கிட்ட சொல்லிடுவேன்.
உங்களை அம்மான்னு கூப்பிட சொன்னதே அவர் தான். எங்க அம்மா ஊர்ல இருக்காங்க. இதுக்கு மேல மறைச்சதெல்லாம் போதும்.
எப்பவுமே என்னால யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் என்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோன்னு வர வர எனக்கு சந்தேகமாவே இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது?
இந்த ஒரு நிமிஷம் வாங்கிக்கோ, ஒரு வாய். ஏய் இந்தா, ஏய் நில்லு பாப்பா, இந்த ஒரு வாய், ஒரு வாய் வாங்கிக்கோ வா.
ம் எனக்கு வேணாம் மம்மி, மம்மி வேணாம் மம்மி. ம் எனக்கு வேணாம்.
என் செல்லம் இல்ல, அம்மா ஊட்டினா வாங்கிக்கணும்.
ம் எனக்கு வேணாம். இல்லை வேணாம் எனக்கு மம்மி, எனக்கு போதும் மம்மி.
இந்த கண்ணு வாங்கிக்கடா. இந்தா ரெண்டு வாய் தானே வாங்கினேன், இந்த ஒரே ஒரே ஒரு வாய் வாங்கிக்கோ.
எனக்கு வேணாம், எனக்கு வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
இந்தா மம்மி சொல்றேன்லடா, சூப்பரா இருக்குடா தங்கம்.
எனக்கு வேணாம். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? நீங்கள் தானே எடுத்து கொடுத்தீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது இந்த ட்ரெஸ்.
இந்த ட்ரெஸ் என்னன்னு நாலு ட்ரெஸ் அம்மா எடுத்து தரேன். வந்தா ஆ வாங்கிக்கோ, ஒரே ஒரு வாய் வாங்கிக்கோ,
இல்லை இல்லை எனக்கு வேணாம் மம்மி, எனக்கு வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
வாங்கிக்கோ.
மா எனக்கு போதும் மம்மி.
எப்பவுமே என்னால யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் என்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோன்னு வர வர எனக்கு சந்தேகமாவே இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது?
ஆன்ட்டி,
யாரை கூப்பிட்ட?
உங்களை தாங்க ஆன்ட்டி கூப்பிட்டேன்.
ஆன்ட்டியா? ஆன்ட்டி இல்லடா தங்கம், அம்மா.
ஆன்ட்டி
நான் உன் அம்மாடா தங்கம், நீ என் பொண்ணு இல்ல.
இல்லை ஆன்ட்டி,
என்ன ஆன்ட்டின்னு சொல்ற? அங்கிள் கிட்ட சொல்லிடுவேன்.
உங்களை அம்மான்னு கூப்பிட சொன்னதே அவர் தான். எங்கள் அம்மா ஊரில் இருக்காங்க. இதுக்கு மேலே மறைச்சதெல்லாம் போதும்.
என்ன சொல்ற பாப்பா? ஒரு நிமிஷம் இரு. என்னடா தங்கம், என்னாச்சு?
இருங்க ஆன்ட்டி, நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிடுறேங்க ஆன்ட்டி.
என்னடா தங்கம் சொல்லு.
எங்கள் அம்மா, எனக்கு எங்கள் அப்பா இல்லைங்க ஆன்ட்டி. எனக்கு எங்கள் அம்மா மட்டும்தான்.
ஏ ஆ
எங்கள் அம்மா வீட்டு வேலை செய்கிறாங்க ஆன்ட்டி.
ஆ
எங்கள் அம்மா வீட்டு வேலை செய்கிறாங்க ஆன்ட்டி.
சரி அழ.
அங்கிள் தான் உங்ககிட்ட நான் அப்படியே வந்தால் என்னை ஏற்றுக்க மாட்டேன்ட்டு உங்களை அம்மான்னு கூப்பிட்டு இங்கே வர வைக்க சொன்னாருங்க ஆன்ட்டி.
யார் அங்கிளா?
ஆமாங்க ஆன்ட்டி, ஆமாங்க ஆன்ட்டி.
அப்பயே சொல்லி கொடுத்தான் அவன். எனக்கு தெரியும் அப்பயே அவன் அப்படிதான் சொல்லி கொடுத்துருப்பான்ட்டு.
யாழினி போலாமா? யாழினி வாமா.
இங்க வாயேன், இங்க வா ஒரு நிமிஷம்.
என்னாச்சு? என்ன சொல்லு, போலாமா?
என்னடா தங்கம், நீ அவனெல்லாம் பார்த்து எதுக்கு பயப்படுற? நான் இருக்கேன்ல.
ஏன் என்னாச்சு? என்ன சொன்ன?
ஆ
என்னாச்சு?
ஏதோ சொன்னான், உண்மைய சொன்னான்.
என்ன
நீ பயப்படாத, அம்மா நான் இருக்கேன்ல.
யாழினி, என்ன சொன்ன?
நீ இப்படி வா. ஏன் மிரட்டுற? எதுக்கு மிரட்டுற அவள?
நான் மிரட்டல, நான் மிரட்டல.
ஏன்?
யாழினி என்ன யாழினி சொன்ன?
ஏய் பயப்படாது பாப்பா. எதுக்கு பயப்படுற?
யாழினி இங்க வாணி, அங்கிள் கிட்ட வாங்க.
ஏன் நீ இங்கே இரு. ஏன் அங்கிள் கிட்ட வரணும்?
என்ன சொன்ன அவ? என்ன கேட்ட என்ன கேட்ட பிள்ளை கிட்ட?
உண்மைய சொன்னான், உண்மைய சொன்னான்னு சொல்றேன்ல. என்ன எவ்வளவு நாள் மறைச்சு வைப்ப?
யாழினி என்ன யாழினி சொன்ன?
என்ன சொன்னியா அதை சொல்லு பாப்பா.
இல்லைங்க அங்கிள், நான் எல்லாமே ஆன்ட்டிக்கிட்ட சொல்லிட்டேங்க அங்கிள். என்னை மன்னிச்சிருங்க அங்கிள்.
நீ சாப்பிடுற தங்கம்.
சரி ஒரு நிமிஷம் போ, சாப்பாடு வேணுமா சாப்பிடலாம். இங்க வாமா யாழினி, கொஞ்சம் போ.
ஏன்?
ஒரு நிமிஷம் இரு, அவன் மாதிரி பேசக்கூடிய சூழ்நிலை இல்ல. நீ போமா, நான் அங்கிள் வரேன் போ. நீ உள்ள உட்காரு. இந்தா இதை எடுத்துன்னு போ, நீ எடுத்துன்னு போ, நான் வரேன். என்ன கேட்ட பிள்ளை கிட்ட?
ஏண்டா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ என்ன வந்து ஏமாத்திருப்ப?
ஆ என்ன திமுரு?
ஆ, பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு ஃப்ராடு தானத்தை. ஒன்னும் தெரியாத குழந்தைக்கு ஆ என்ன களவான்றதுக்காக இப்படி பொய் சொல்லி ஒரு பொண்ணை செட்டப் பண்ணி ஆஹ் என்னத்துக்கு இந்த பொழப்பு உனக்கு?
இந்த பார், நான் ஃப்ராடு தான் பண்ணல, களவான்றனா? நான் ஏன் களவாட போறேன்? நீ என்ன அப்படியே ஜமீன்தார் பரம்பரையா உங்க களவாடுறதுக்கு?
எதுக்கு இந்த பொழப்பு?
நானு யோ, நீங்களே பிச்சை எடுக்கிற குடும்பம், உங்ககிட்டயே களவாட போறேன் நானு?
ஆமா, என் நகை என் வீடெல்லாம் பறிக்குதானே. யாரு பிச்சை எடுக்கிறா? வெக்கமா இல்ல உனக்கு?
என்ன இப்போ அந்த பிள்ளைக்கு அப்பா இல்ல, அதனால படிக்க வைக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
யாரோ அப்பா இல்லனா
நீ சும்மா கூட்டு வந்தா விடுவியா?
அது ஏன்
சந்தேகப்படுவ, யார் பிள்ளை யார் பிள்ளைன்னு கேட்ப. அதான் உன்னைய அம்மான்னு சொல்லி கூட்டு வந்தேன். என்ன இப்ப தப்பா?
இப்ப அந்த குழந்தை மனசுல என்ன ஆகும்?
ஒன்னும் ஆகாது.
தப்பான அபிப்பிராயத்தை நீயே வளர்க்கறல்ல.
அந்த பிள்ளைக்கு நான் சொல்லிதான் கூட்டு வந்தேன். என்ன இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன டிராமா போட்டுடா நீ? ஆஹ் கொஞ்சம் கூட ஈவ இறக்கம் இல்லாம என்னோட கேரக்டர் தப்பா பேசினால தானே நீ நீ ஏன் பேசுற பேச்ச?
ஆமா, அப்படியே பெரிய அப்படியே அந்த மாதிரி அஜித் பட நடிகை உன் கேரக்டர் வந்து நாங்க தப்பா சொல்லிட்டோம்.
ஆமா,
கம்முனு ஐயோ, நீயே ஒரு மொக்க பீஸ், எதை சொன்னாலும் நம்புவ. அதான் உணர்ந்து சொல்.
யாரு நான் மொக்க பீஸா?
ஆமா
ஆமாடா, நான் மொக்க பீஸ் தான். நீ எதை சொன்னா நம்புறேன் பாத்தியா? உன் மேல அளவு கடந்து பாசம் வச்சு நம்புறேன் பாத்தியா? நான் மொக்க பீஸ் தான். என்ன பண்றது?
சரி, இப்ப என்ன இப்போ இப்ப அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை? அது இங்கதான் இருக்கும், இங்கதான் வளரும்.
நான் எவ்வளவு அழுதேன், எவ்வளவு கதறினேன். ஆஹ் இங்கதான் வளரும், இங்கதான் இருக்குன்னா சொல்ல வேண்டியதானே என்கிட்ட?
ஏய் என்ன அதுதான் கதறன அதுதான் கதறன்ட்டு நீ சொன்ன ஒத்துப்பியா?
என்ன ஒத்துப்பியா?
என்ன சொல்லுவ? அந்த பிள்ளை யார் பிள்ளை, அது உனக்கு பிறந்ததா யாருக்கு பிறந்ததுன்னு சொல்லி எல்லாம் கேட்ப.
அப்ப அதுக்குன்னு என்ன அசிங்கப்படுத்துவியா?
அது இதுல என்ன அசிங்கம்? சரி அம்மாவா இருந்துட்டு போயே, இப்போ என்ன என்ன தப்பு, இப்போ என்ன பிரச்சனை அதுல உனக்கு? பத்தியா இப்ப தெரிஞ்சவன எப்படி ஆடுற பத்தியா நீ? இப்ப தெரிஞ்ச உன் சுயர பொண்ணான்ட்டு அதனால தான் போய் சொல்றது உங்ககிட்ட எல்லாம்.
இல்லைன்னா அப்படியே உண்மையதான் சொல்லிடுவ.
நான் சொல்றேன் பொண்டாட்டிங்க கிட்ட எல்லாம் நாங்கெல்லாம் உண்மையை பேச தான் வரோம். நீங்க தான் ஓவரா பேசி எங்களை பொய் சொல்ல வச்சிடுறீங்க.
என்ன போய் சொல்ல வைக்கிறாங்க?
ஆமா, நாங்க உண்மைதான் பேச வரோம். நாங்க உண்மையை சொல்ல வந்தாலும் நீங்க என்ன பண்றீங்கன்னா ஏதாவது பொய் சொல்லி எங்களை எங்கேயாவது திட்டி எங்களை பொய் சொல்ல வச்சிடுறீங்க. எங்களுக்கு பொய் சொல்லன்ற அவசியமே இல்லை உங்ககிட்ட. உண்மை அதுதான்.
சமாளிக்கணும்னா நல்லா உங்ககிட்ட கத்துக்கலாம் ரவி, நல்லா சமாளிக்கிற.
சரி இப்ப என்ன சொல்ல வர? அந்த குழந்தை இங்கதான் இருக்கும், அதை நான் படிக்க வைக்க தான் போறேன். சரியா? அது என் ஃப்ரெண்டோடைய குழந்தை தான்.
இன்னும் என்னென்னலாம் பண்ண போறேன்னு தெரியல.
என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு எங்கெல்லாம் போகல, அவன் எங்கேயோ போயிருக்கான், கொஞ்சம் கோச்சின்னு போயிட்டான் வீட்டை விட்டு.
நீ யாரு இல்லைன்னு சொன்னாப்பா?
திரும்ப வருவான் அவன். அப்பெல்லாம் இல்லாமலாம் இல்லை, அப்பெல்லாம் இருக்காரு, அவர் திரும்ப வருவார். அவர் கோச்சிங் போயிருக்காரு. அந்த பிள்ளைங்க தனியாக இருக்குது, பொம்பளை பிள்ளைன்றனால தான் நான் கூட்டு வந்து வளர்க்கலான்னு சொல்லி கூட்டின்னு வந்தேன். சரி உன்னை வந்து சும்மா கூட்டு வந்தா நீ ஏற்றுக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்றதுக்காக தான் ஒரு ட்ராமா பண்ணேன். உன் பொண்ணு சொல்ல வச்சேன். உனக்கு மார்க் ஆண்டனின்னு சொல்லிட்டு ஒரு லவ்வர் இருந்தாருன்னு தெரியல, நீ தானே சொல்லியிருக்க. அந்த கேரக்டர் எனக்கு கொண்டாந்து சொருவுன இங்க. நீ ஏன் நம்புனல்ல,
ஆனா நீ கூட மனுஷ ஜென்மமே கிடையாது. நீ நீ சாதிக்கணும்னு நினைச்சா என்ன எவ்வளவு வேணா டேமேஜ் பண்ணுவேன்னு தெரியும் எனக்கு.
இருந்துட்டு போட்டோம். என்னையா உன்னை டேமேஜ் பண்ணிட்டேன்? அம்மா ஸ்தானம் தானே கொடுத்தேன், வேற என்ன பண்ண?
நான் அம்மா ஸ்தானத்துல இல்ல, எனக்கு நீ அம்மா ஸ்தானம் கொடுக்குறியா?
பொம்பளை பிள்ளைய அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, பொம்பளை பிள்ளைங்கன்னா.
பிடிக்கும், அதுக்குன்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் பெத்தது வந்து நான் ஏன் புள்ள ஏன் புள்ளன்னு சொல்வியா?
என் பொம்பளை பிள்ளை இல்லடி.
அதுதான் அசிங்கமா ஆகுது எனக்கு இப்போ.
சரி இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? இப்போ அந்த குழந்தைய அமுச்சு விட்டுட்டா?
ஏதோ பண்ணி தொலை, ஏதோ நீ முடிவு பண்ணிட்ட, முடிவு பண்ணி தான் இறங்கியிருக்க.
அந்த குழந்தைங்க கூடாது, வச்சுக்க மாட்டேனே அப்போ.
நான் அப்படி சொல்லலையே, நான் அப்படி சொல்லல.
அப்புறம்
நீ பொய் சொன்னதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். நீ யார வேணா பாரு, யார வேணா கூட்டு வா, ஏன்னா நீ முடிவு பண்ணிட்ட.
சரி என்ன ஒரு சின்ன விஷயம், இங்க வா,
இதுக்கப்புறம் என்ன
இங்க வா சொல்றேன். இந்த குழந்தையோட இன்னொரு குழந்தையும் இருக்கு, அதையும் கூட்டின்னு வரேன். ஆனால் அது உண்மையிலேயே என் பொண்ணு தான்.
என்னது?
ஆமாம், காலேஜ் படிக்கிறப்ப நான் திவ்யான்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையும் கூட வந்துட்டா.
எதுக்கு இந்த குழந்தைய விட்டது பெரியது, அந்த குழந்தைய கொண்டு வர போறியா? அடிச்சு மூக்காக்கி குறைச்சிடுவேன் வாயா.
ஏ ராதா ராதா கண்ணக்குட்டி இல்லை, இந்த குழந்தைய அனுப்பிச்சிடாதடி பாவண்டி இந்த குழந்தை, ப்ளீஸ் டி, என் தங்கம் இல்லை. நான் சும்மா சொன்னேன்டி திவ்யா எல்லாம் அதெல்லாம் கிடையாது. இந்த பாப்பா மட்டும் வச்சு நம்ம வாழ ப்ளீஸ் டி, படிக்க வச்சலாம், டென்த் வரைக்கும் படிக்க வச்சு அனுப்பிச்சு விட்டுறலாம்டி.
அப்ப வர குழந்தை சரி படிக்க தானே வைக்க போற, நல்ல விஷயமா தானே பண்ற.
ஆ ஆமாண்டி ஆமாண்டி.
சரி அப்பனா பண்ணலாம்.
இந்த பாரு, இந்த வீட்டு பத்திரத்தை மட்டும் அந்த பிள்ளை மேலே எழுதி வச்சிரு ப்ளீஸ் டி.
இந்த வாயா இன்னும் விட்டா போது என்ன ஆண்டி.
நீ வச்சிருக்கிற அந்த ஐம்பது பவுன் நகை இருக்குல்ல, அது இந்த பிள்ளைக்கே போட்டுடலாண்டி. பாவண்டி இந்த குழந்தை, ப்ளீஸ் டி, ப்ளீஸ் ப்ளீஸ்.
எனக்கு என்னமோ அந்த பொண்ணை வச்சுதான் நீ எல்லாமே பண்ற மாதிரி தெரியுதே. என்கிட்ட ஆட்டையே போடலாம் தானே இந்த வேலை பண்ணிட்டு இருக்க நீ, சொல்லு.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வாங்க, இங்கே பாரு. ஆட்டையெல்லாம் போட மாட்டேன். உன் தலையில் ஒரு ஓட்டையை ஒன்றா போட்டு அதில் ஒன்றா இருக்கிற மூளை எடுத்து வெளியில் மறுபடியும் வாஷ் பண்ணி உள்ளே வச்சு தச்சுன்னு வச்சுக்க. நீ இப்போ இந்த ப இருக்க பற்றியா மென்டல் தனமா, அது சரியாயிடும். போ, அந்த குழந்தைக்கு சோறு விட்டு போ போ.
ஆமா நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான் பாத்தியா, நான் மென்டல் தான்.
சொப்பா, இவகிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கு, இவளை புரிய வைக்கிறதுக்குள்ள ஏதோ ஒரு வழியில தெரிஞ்சா போதும். ராதா.